ஒரு குடும்பத்தோட ஆரோக்கியம், சந்தோஷம் எங்கே இருக்குது அப்படின்னா சமையல் அறையில் தாங்க இருக்குது. நாம் சமைக்கும்போது சந்தோஷமாக லவ்வோடு சமைச்சோம் அப்படின்னா அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை சாப்பிட்ற அவங்களும் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நம்ம ஏனோ தானோ சமைச்சோம், கோவத்தில் சமைச்சோம் அப்படின்னா அந்த சாப்பாடு வந்து ருசிக்காதுங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் லவ்வோடு செய்யுங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து அரிசி பருப்பு சாதங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேங்க. அதே போல் ஒரு 4-5 வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கிறேன். இதுதான் தேவையான பொருட்கள், வேறு எதுவுமே இல்லைங்க. இதை பேச்சுலர் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இதை எல்லாமே செஞ்சிடலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லதாக. சின்ன வெங்காயம் உரிக்க முடியாது அப்படின்றவங்க பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து சமையலில் நமக்கு சுவை அதிகமாகணும் அப்படின்னா சில ரகசியங்கள்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணுங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சுக்கிட்டே அந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ அவசரத்துக்கு நமக்கு மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை அப்படின்ற போது நம்ம ரவை தோசை செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ரவை தோசை செய்யும்போது ஒரு நிமிஷம் அந்த ரவையை வந்து நல்லா வறுத்துக்கணும். நம்ம பொதுவாகவே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரவையை அப்படியே போட்டு ஊற வைப்போம் இல்லைங்களா தண்ணியில். அந்த மாதிரி இல்லாமல் ரவையை லைட்டாக வறுத்துட்டு அதோட கொஞ்சம் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு கலந்து மற்ற பொருளையும் சேர்த்து நம்ம தோசை செஞ்சோம் அப்படின்னா ரவா தோசையோட சுவையே அலாதியாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து ஹோட்டலில் வாங்கிட்டு வர ரவா தோசைக்கும் வீட்டில் செய்கிற ரவா தோசைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஹோட்டலில் வாங்கிட்டு வர ரவா தோசை ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா அதுக்கு இதுதாங்க காரணம். ரவையை வறுக்கணும், அதோட கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து நீங்கள் ரவா தோசை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து உப்புமா, வெண்பொங்கல் இதெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா? நம்ம சமைச்ச கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அது கெட்டியாயிடுங்க. இதை தவிர்க்கணும் அப்படின்னா அரை டம்ளர் சூடான பால் அதை ஊற்றி கிளறணும் அப்படின்னா நல்லா இலகிடுங்க. சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வரும். நம்ம பொங்கல் செய்யும்போது நல்லா தலை தலை தலைன்னு இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகுச்சு, ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு அப்படின்னா அது அப்படியே கட்டி ஆயிடுங்க, களி மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி சமயத்தில் சூடான பால், அது வெண்பொங்கலாக இருந்தாலும் சரி சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, ஊற்றி கிளறி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இலகி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அதே போல் இஞ்சி நல்லா ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி போட்டு இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை வச்சு ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் வருங்க. நம்ம இஞ்சியை தட்டி போட்டால், இஞ்சியும் பூண்டையும் தட்டி போட்டோன்னா அது ஒரு டேஸ்ட் வருங்க. தட்டி போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, எங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குன்னா அது கூட போட்டுக்கலாங்க. இப்போ வந்து கல்லில் வச்சு தட்டிக்கிறேங்க. அதே போல் பூண்டையும் லைட்டாக ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. அவ்வளோதான். இப்போ கீழே விழுந்த இஞ்சியை அப்படியே எடுத்து தட்டாதீங்க. நம்ம என்ன தான் நம்ம கவுண்டர் டாப்பை சுத்தமாக வச்சுருந்தாலுமே நம்ம கழுவினாங்க, கழுவிட்டு மறுபடியும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தான், இதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அடுப்பை பற்ற வைக்கணுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அடுப்பை பற்ற வச்சுட்டு அது வந்து நல்லா காஞ்சிட்ருக்கும், அதுக்கப்புறமா தான் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணுறது, தக்காளி எடுத்து கட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. கூடுமான வரைக்குமே எல்லாமே பக்கத்தில் வச்சிடும், கேஸும் நமக்கு மிச்சமாகுங்க.
அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து இஞ்சியை தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு, அதே போல் பூண்டையும் தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க அடுப்பை பற்ற வைக்கணும். அடுத்து அவரைக்காய் பொரியல் செய்கிறீங்க அப்படின்னா அதோட கொஞ்சம் பால் சேர்த்து பாருங்களேன். அந்த பொரியலோட சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்ச்சின பாலா காய்ச்சாத பாலா அப்படின்னு கேட்காதீங்க. காய்ச்சின பால் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பாருங்கள். அந்த அவரைக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் தேங்காய் போட்டு பொரிப்பாங்க, ஒரு சிலர் முட்டை போட்டு பொரிப்பாங்க, ஒரு சிலர் வந்து பொரி அரிசியை வந்து பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பொரி அரிசி பொடியும் போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து அதை நம்ம ஸ்டோர் பண்ணியே வச்சுக்கலாம். கொஞ்சம் சாப்பாட்டு அரிசி எடுத்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பொரியலுக்குமே அந்த பொரி அரிசி போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து குக்கர் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், அதோடு வந்து கொஞ்சம் சீரகம், சோம்பு இது எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாங்க. நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு போகிற மசாலா பொருட்கள் இல்லாமல் நம்ம ரெகுலராக சாம்பாருக்கு எப்படி தாளிப்போமோ அதே போல் தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது எல்லாமே தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு 4 காஞ்ச மிளகா, 4 பச்சை மிளகா சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துட்டு அதை வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரிசியும் போட்டு அதில் வதக்கிட்டு தண்ணி ஒன்றுக்கு வந்து பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா 1க்கு 2 கப்பு வைப்போம். இதுக்கு வந்து 1க்கு 2.25 கப்பு, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சாதம். அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு உதிரி உதிரியாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 1க்கு 2, ஒரு கிளாஸ் அரிசி அப்படின்னா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதுதான் ரேஷியோ, எல்லாத்துக்குமே இதுதான் ரேஷியோ. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நல்லா வெடிஞ்சிடுச்சுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் நம்ம புதினா கொத்தமல்லி சேர்க்கணும் இல்லைங்களா. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் பஜ்ஜி போடுவீங்க. பஜ்ஜி மாவு மீந்துடுச்சு அப்படின்னா இப்போ சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பஜ்ஜி மாவுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா நம்ம ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றி கரைச்சி கொதிக்கிற சாம்பாரில் ஊற்றுறீங்க அப்படின்னா சாம்பாரோட சுவை சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேர் செஞ்சுருக்க மாட்டீங்க, ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். அதுக்காக பஜ்ஜி மாவெல்லாம் கரைக்காதீங்க. சப்போஸ் பஜ்ஜி மாவு கரைச்சி அது மீந்துடுச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சாம்பார் வந்து இத்தனை நாள் நம்ம வச்ச சாம்பாருக்கும் இப்போ இந்த பஜ்ஜி மாவு கலந்த சாம்பாருக்கும் அது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் லட்டுக்கு பூந்தி தயாரிக்கும் போது கடலை மாவோட கொஞ்சம் அரிசி மாவையும் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா பூந்தி வந்து முத்து முத்தாக இருக்கும். கடையில் வாங்குற பூந்தியை நம்ம பார்த்துருப்போம் எப்படி இருக்கும், அப்படியே முத்து முத்தாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறத விட அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதுக்கு காரணம் என்னென்னா கடலை மாவோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவையும் நம்ம சேர்த்துக்கணுங்க. அதே போல் வந்து நம்ம இப்போ சூப்பு செய்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா சோள மாவு தான் நம்ம சேர்ப்போம் இல்லைங்களா.
சோள மாவை தவிர்த்துட்டு உங்ககிட்ட சத்து மாவு ஏதாவது இருந்தது அப்படின்னா சோள மாவுக்கு பதில் சத்து மாவை சேர்த்து சூப்பு செஞ்சு பாருங்கள். அது உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே போல் மிளகா பஜ்ஜி செய்யும் போதும் மிளகாயை வந்து நெய்யில் வாக்கில் கீறிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு, ஒரு சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்து அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொறுத்தீங்க அப்படின்னா பஜ்ஜி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. துவரம் பருப்பு வேக வைக்கும்போது வெண்ணெய் போல் குழஞ்சி வரணும்னா பருப்பில் கொஞ்சம் நெய் சேர்த்தா போதுங்க, அப்படியே வெண்ணெய் மாதிரி குழஞ்சி வந்துடுங்க. பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் வேணாம் அப்படின்னா நம்ம சாம்பார் பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா அரிசியும் பருப்பும், அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு 1க்கு 2.25 தண்ணி ஊற்றி தான் இன்றைக்கி வந்து நான் இந்த அரிசி பருப்பு சாதத்தை செய்ய போகிறேங்க. கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்து வதக்கிட்டு இப்போ வந்து ஆல்மோஸ்ட்டு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பஜ்ஜி மாவு போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா கடை பஜ்ஜியெல்லாம் என்ன பண்ணுவோம், நல்லா உப்பி வந்திருக்கும். நம்ம வீட்டில் போகிற பஜ்ஜி வந்து சப்பையாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா பஜ்ஜி மாவோட மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நம்ம நல்லா மாவு பிசைஞ்சு பஜ்ஜியை சுட்டோம் அப்படின்னா பஜ்ஜி நல்லா உப்பி வர்றதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதே போல் மோர் குழம்பு சுவையாக இருக்கணும் அப்படின்னா மோர் குழம்பு செஞ்சு இறக்குனதுமே அப்பளம் இருக்குது பார்த்தீங்களா, 2 அப்பளத்தை நல்லா நொறுக்கி அந்த மோர் குழம்புல போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா 2 நிமிஷம் கழித்து அந்த மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இப்போ அரிசியை போட்டு நல்லா 2 நிமிஷம் கிளறிட்டு 2.5 கப் தண்ணி ஊற்றி குக்கர் வெயிட் போட்டு நம்ம மூடிடலாங்க. நம்ம எப்போவுமே குக்கர் வெயிட் போடும்போது ஏர் வெளியே வந்த பிற்பாடு குக்கர் மூடியை போடுங்க. ஏன்னா ஏர் வெளியே வரலன்னா அந்த அழுத்தம் தாங்காமல் குக்கர் வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஏர் வெளியே வந்த வண்ணா தான் நம்ம வெயிட் போடணுங்க. அதே போல் குக்கரோட கேஸ்கெட்டை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜு வச்சுருந்தோம் அப்படின்னா ஃப்ரீசரில் போட்டு வச்சிடலாங்க. ரொம்ப வருஷத்துக்கு வந்து உழைக்குங்க. நான் அப்படி தான் வந்து என்னுடைய கேஸ்கெட் எல்லாமே ஃப்ரீசரில் தான் போட்டு வச்சுருப்பேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்ற பட்சத்தில் குக்கரை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு 1/2 அன் ஹவர் வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே போட்டுட்டு உப்பும் டேஸ்ட் பார்த்துட்டுங்க. உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம சாதம் கலந்த சாதம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு கல் தூக்கலாக இருந்தால் வெந்ததுக்கப்புறமா அந்த டேஸ்ட் வந்து சரியாக இருக்குங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால நான் உப்பு போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு குக்கர் வெயிட் போட்டு விட்டுடலாங்க. இதே மாதிரி தேங்காய் சாதம் செய்யும்போது பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பொடியை போட்டு கொஞ்சம் கிளறணும் அப்படின்னா சுவையும் மணமும் பிரமாதமாக இருக்குங்க. இப்போ தோசைக்கு ஊற வைக்கும்போது 1 கிலோ அரிசிக்கு 50 கிராம் வேர்க்கடலை, 50 கிராம் பட்டாணி சேர்த்து ஊற வச்சு அரிசியோடு சேர்த்து அரைச்சி அந்த மாவில் தோசையோ இட்லியோ செஞ்சோம் அப்படின்னா ஆரோக்கியமான தோசை இட்லி நமக்கு ரெடி ஆகிடுங்க. இல்லை நான் தோசைக்கு தான் ஊற வைக்க போகிறேன் அப்படின்னா 50 கிராம் கடலை பருப்பு போட்டு ஊற வச்சு மாவோட சேர்த்து அரைச்சி காலையில் தோசை ஊற்றி பாருங்கள். தோசை வந்து பொன்னிறமாக சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. இப்போ வந்து 2 விசில் விட்டு எடுத்துட்டேன். அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்ப உதிரி உதிரியாக இல்லாமல் ரொம்பவும் குழையாமல் சூப்பராக இருந்ததுங்க. இதோடு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச அரிசி பருப்பு சாதமும் அதோடு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், இந்த சமையல் விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.